الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفي ذلك فليتنافس المتنافسون. وقال النبي صلى الله عليه وسلم: إذا تمنى أحدكم فلينظر ما يتمنى، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையிலே நம்மிலே ஒவ்வொருவர்களுக்கும் எதிர்காலத்தை நினைத்து சில ஆசைகள், எண்ணங்கள் ஏற்படுவது உண்டு.
எதிர்காலத்திலே நமக்கு இது கிடைக்க வேண்டும், எதிர்காலத்திலே இந்த விஷயத்தை நாம் சாதிக்க வேண்டும் என்பதாக எல்லாம் ஒவ்வொருவருக்கும் சில உள்ளத்திலே எண்ணங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் ஏற்படுவது என்பது சகஜமான ஒரு விஷயம். எவ்வாறு பள்ளி படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே வகுப்பறையிலே ஆசிரியர் கேட்பார். ஒவ்வொரு மாணவரை பார்த்தும் கேட்பது உண்டு, நீ எதிர்காலத்திலே என்ன ஆக விருப்பப்படுகிறாய் என்பதாக கேட்பார்கள். ஒவ்வொரு மாணவர்களும் அவர் அவருடைய சிந்தனைக்கு தோதுவாக அவர் அவருடைய ஆற்றலுடைய அடிப்படையிலே நான் எதிர்காலத்திலே ஒரு மருத்துவராக ஆசைப்படுகிறேன், இந்த நாட்டை ஆளக்கூடியவராக நான் ஆகுவதற்கு ஆசைப்படுகிறேன், பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனிதனாக ஆகுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக எல்லாம் ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய ஆசைகளை சொல்லும் பொழுது, ஏதாவது ஒரு மாணவருடைய ஆசை முறையான ஆசையாக இல்லாத இருக்கும் பொழுது ஆசிரியர் பொதுவான முறையிலே மாணவர்களுக்கு எது சிறந்ததோ அதை வாழ்க்கையிலே ஆசைப்பட வேண்டும் என்பதாக ஆர்வமூட்டுவது உண்டு. அதுபோல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மோமின்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு சில வழிகாட்டுதல்களை காண்பித்து தருகிறார்கள். காரணம் என்ன? மனிதன் ஆசையாக சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு எதிர்காலத்தில் இது கிடைக்க வேண்டும், நான் இதை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாக விளையாட்டாக ஆசையாக சொல்லக்கூடிய விஷயமும் அல்லாஹ்விடத்திலே கபூல் ஆகிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள். எனவே இதை நாம் ஆசைக்கிறோம் என்பதை நிதானித்து ஆசைப்பட வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள், இதா தமன்னா அஹதுக்கும் ஃபல்யன்துர் மா யதமன்னா. வாழ்க்கையிலே இது கிடைக்க வேண்டும் என்பதாக நினைத்தீர்கள் என்று சொன்னால், எனக்கு எதிர்காலத்திலே நான் இப்படி உருவாக வேண்டும். சிலர்கள் சொல்வது உண்டு, நான் ஒரு நல்ல ஹாஃபிலாக உருவாக வேண்டும், நல்ல ஆலிமாக உருவாக வேண்டும், நல்ல பட்டதாரியாக உருவாக வேண்டும், விளையாட்டு வீரனாக உருவாக வேண்டும் என்பதாக எல்லாம் யோசிக்கும் பொழுது, அதை வார்த்தையிலே சொல்லும் பொழுது, நமக்குள் கருத்து பரிமாற்றமாக செய்யும் பொழுது, அல்லாஹுடைய ரசூல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபல்யன்துர் மா யதமன்னா. நீங்கள் என்ன ஆசைப்படுகிறீர்களோ அதை நன்கு யோசித்து ஆசைப்படுங்கள். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னஹு லா யத்ரி மா யுக்தபு லஹு ஃபி உம்னியதி. சில நேரங்களிலே அல்லாஹ்விடத்திலே மனிதன் ஆசைப்படக்கூடியதை அல்லாஹ் எழுதி விடுவான், அது வாழ்க்கையிலே நடக்கும். விளையாட்டாக ஒருவர் சொல்லியிருப்பார். சில தந்தைமார்கள் பெற்றோர்கள் சொல்வது உண்டு, என்னுடைய எல்லா பிள்ளைகளையும் ஹாஃபிலாக ஆலிமாக நான் உருவாக்க வேண்டும். சில பெற்றோர்களுடைய ஆசை. நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஹாஃபிலாக ஆலிமாக உருவாகுவார். இது அவருடைய ஒரு ஆசை. உள்ளத்திலே இருக்கக்கூடியதை சொல்வது உண்டு, என்னுடைய எல்லா குழந்தைகளும் ஹாஃபிலாக ஆக வேண்டும், ஆலிமாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு சொல்லக்கூடிய வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அது அல்லாஹ்விடத்திலே எழுதப்படும், எதிர்காலத்தில் அது நடக்கும். எல்லா குழந்தையும் ஹாஃபிலாக ஆலிமாக வேண்டும் என்பதாக ஒரு பெற்றோர் நினைத்தால் அந்த குடும்பத்திலே எல்லோரும் ஹாஃபிலாக இன்ஷா அல்லாஹ் உருவாகுவார்கள், எல்லோரும் ஆலிமாகவும் உருவாகுவார்கள். சில பெற்றோர்கள் இப்படி சொல்லுவார்கள், ஒரு குழந்தையாவது ஹாஃபிலாக ஆக்க வேண்டும், ஒரு குழந்தையாவது ஆலிமாக உருவாக்க வேண்டும். 5 ஆண் குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அவர்களுடைய வார்த்தை என்ன? ஒரு பையனையாவது ஒரு மகனையாவது ஹாஃபிலாக ஆக்க வேண்டும், ஆலிமாக ஆக்க வேண்டும். அவருடைய எண்ணம் ஒரு பையனாவது ஹாஃபில், ஒரு பையன் தான் ஹாஃபிலாக ஆகுவார், ஒரு பையன் தான் ஆலிமாக ஆகுவார். நீயத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என்ன யோசிக்கிறீர்களோ அது அல்லாஹ்விடத்திலே எழுதப்படும், அது வாழ்நாளிலே நடக்கும். எனவே உங்களுடைய ஆசைகள் எது சம்பந்தமாக இருக்கிறது? துனியா சம்பந்தமான ஆசைகளா, எண்ணங்களா?
அல்லது ஆகிரத்து சம்பந்தமாக நீங்கள் யோசிக்கிறீர்களா? உலகம் சம்பந்தமாக யோசித்தால் உலகத்தையும் அல்லாஹுக்கு கொடுப்பதற்கு சக்தி உண்டு. ஆகிரத்து சம்பந்தமாக யோசித்தால் ஆகிரத்து சம்பந்தமானதையும் அல்லாஹுக்கு கொடுப்பதற்கு சக்தி உண்டு. ஆனால் நாம் யோசிப்பது, நாம் ஆசைப்படுவது எதுவாக இருக்க வேண்டும்? அழியாத ஒரு விஷயமாக இருக்க வேண்டும், மறுமை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துடைய செல்வங்கள் வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் கொடுப்பான். சிலர்களுக்கு அவர் ஆசைப்படுகிறார் கோடீஸ்வரனாக ஆக வேண்டும், எதிர்காலத்தில் கோடீஸ்வரனாக அல்லாஹ் ஆக்குவார். இன்னொருவர் யோசிக்கிறார், என்னுடைய மறுமை சிறப்பாக இருக்க வேண்டும், அவருடைய மறுமை சிறப்பாக இருக்கும். எதை யோசிக்க வேண்டும்? அழியாததை யோசியுங்கள், அழியக்கூடியதை யோசிக்காதீர்கள். அல்லாஹும் ரசூலும் வழிகாட்டி தருகிறார்கள். சில நேரங்களிலே நம்முடைய மேலான எண்ணங்கள் அது அல்லாஹ்விடத்திலே கபூலாகி எதிர்காலத்தில் அது செயல் உருவமாக உருவாகும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவான், மா இந்தகும் யன்ஃபது வமா இந்தல்லாஹி பாக். உங்களிடத்தில் இந்த உலகத்தில் எது இருக்கிறதோ அது நிச்சயமாக அழிந்துவிடும். மா இந்தகும் யன்ஃபது, உங்களிடத்தில் உள்ள கோடி இருந்தாலும் ஒரு நாள் அழியும். வமா இந்தல்லாஹி பாக், அல்லாஹ்விடத்தில் எது இருக்கிறதோ அது அழியவே அழியாது. உங்களுடைய குழந்தைகளுக்கு குர்ஆனை கொடுத்தால் அது ஒரு காலம் அழியாது. உங்களுடைய குழந்தைகளுக்கு கோடிகளை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு நாள் அது அழியும். குழந்தைகளுக்கு குர்ஆனை கொடுத்தால் அது உங்களை எதிர்காலத்தில் சந்தோஷப்படுத்தும். குழந்தைகளுக்கு நீங்கள் கோடிகளை கொடுத்தால் ஒரு நாள் வரும், நீங்கள் வருத்தப்படுவீர்கள். உலகத்தை கொடுக்கும் பொழுது வருத்தப்படுவீர்கள். ஆகிரத்தை கொடுக்கும் பொழுது இந்த உலகத்திலேயும் சந்தோஷப்படுவீர்கள், மறுமையிலேயும் சந்தோஷப்படுவீர்கள். எதை நாம் ஆசைப்பட வேண்டும்? என்னுடைய எதிர்காலத்தில் இப்படி நடக்க வேண்டும் என்பதாக அது அழிவில்லாததாக இருக்க வேண்டும். மா இந்தக்கும் யன்ஃபது வமா இந்தல்லாஹி பாக். எது உங்களிடத்தில் இருக்கிறதோ அது அழிந்து போகும். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடியது ஒரு காலம் அழியாது. ஒரு ஹாஃபிலை நம்முடைய குடும்பத்திலே உருவாகி வாழ்ந்தார், மறைந்தார், அது அல்லாஹ்விடத்திலே போய் சேமிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வெறும் உலக கல்வியை மட்டும் கொடுத்து, உலக செல்வங்களை மட்டும் கொடுத்து உங்களுடைய பிள்ளைகள் இங்கிருந்து செல்வார்கள் என்று சொன்னால் அது அழிந்து போகக்கூடிய விஷயம். நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அழியாததை ஆசைப்படுங்கள். குர்ஆனுடைய ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான், வஃபீ ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். எது குறித்து அல்லாஹ் சொல்கிறான்? வஃபீ ஸாலிக, இந்த சொர்க்கத்தினுடைய விஷயத்திலே ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன், ஆசைப்படக்கூடிய மூமின்கள் சொர்க்கத்தை ஆசைப்பட வேண்டும். உலகத்தினுடைய காசுகள் குறைத்தும் கொடுக்கலாம், அதிகமாகவும் கொடுக்கலாம், அது அல்லாஹுடைய கட்டுப்பாடிலே உண்டு. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் சொர்க்கத்தை நோக்கி இருக்க வேண்டும். வஃபீ ஸாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன்.
ஆசைப்படக்கூடிய மோமின்கள் சொர்க்கத்தினுடைய விஷயத்திலேயே ஆசைப்படட்டும் என்பதாக பெருமானார் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவான். குர்ஆனுடைய ஆயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு தூரம் சொல்வார்கள், நீங்க எதை ஆசைப்பட்டாலும், எவ்வளவு பெரியதை ஆசைப்பட்டாலும் கொடுப்பதற்கு அல்லாஹுக்கு சக்தி உண்டு. நீங்க எவ்வளவு பெரியதை நீங்க ஆசைப்பட்டாலும் அதை கொடுப்பதற்கு வல்ல அல்லாஹுக்கு இயலாமை கிடையாது. அல்லாஹ் எதையும் கொடுப்பான். எனவே சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வெறுமனே சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் என்பதாக நீங்கள் உங்களை தாழ்மையானவர்களாக்கிக் கொண்டு மட்டப்படுத்தி கொண்டு சொர்க்கத்தை கொடு சொர்க்கத்தை கொடு என்பதாக கேட்காதீர்கள். நீங்கள் சொர்க்கத்தை கேட்டால் 8 சொர்க்கம் உண்டு, அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். அதே நேரத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது கொஞ்சம் கூடுதலாகவே அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நான் ஒரு பாவியாக இருக்கிறேன், சரியான இபாதத்து செய்யாத மனிதனாக இருக்கிறேன், நான் போய் அல்லாஹ்விடத்தில் என்ன சொர்க்கத்தை கேட்பது, உயர்ந்த சொர்க்கத்தை எப்படி கேட்பது, அப்படி நினைக்காதீர்கள். ஆசைப்படுங்கள். சொர்க்கத்தை கேட்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபஸ் அலுல் ஃபிர்தௌஸ, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ்விடத்தில் கேட்டுங்கள். ஆக உயர்ந்த சொர்க்கம் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம். எனக்கு போய் அல்லாஹ் கொடுப்பானா? சத்தியமாக கொடுப்பான் பெருமக்களே. அல்லாஹுக்கு சக்தி உண்டு. நான் பாவியாக இருக்கிறேன், நான் எந்த நேரமும் நான் பாவம் செய்யாத நாளே கிடையாது, நேரமே கிடையாது, அதையெல்லாம் நாம் பார்க்கக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே உயர்ந்ததை கேட்க வேண்டும். நீங்கள் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ஃபஸ் அலுல் ஃபிர்தௌஸ, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். உலகத்திலே சிலர்களுடைய வாசை எப்பொழுது பார்த்தாலும் உலகத்தை சார்ந்ததாகவே இருக்கும். சிலர்களுக்கு முன்பதான் நீங்கள் உலகத்தை எப்படி கொண்டு போய் காண்பித்தாலும் இந்த உலகம் எனக்கு வேண்டாம், மறுமைதான் வேண்டும் என்ற ஆசையிலே வாழ்வார்கள். ஒரு நிகழ்வை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறார். காரூனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வம் எவ்வளவு பெரிய செல்வம், மிக பெரிய சக்தியுள்ள ஒரு பெரிய படை ஹசானாவினுடைய சாவிகளை மட்டும் சுமந்து செல்லும். காரூனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வம் எப்படிப்பட்டது? அவனுடைய ஹசானா ரூம் ரூமாக அறை அறையாக சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தான். அந்த சாவிகளை சுமப்பதற்கு பல நூறு ஒட்டகங்கள் இருக்கும். ஒரு ஊரினுடைய ஆரம்பத்திலே ஒரு ஒட்டகம் என்று சொன்னால் ஊரினுடைய கடைசியிலே ஒரு ஒட்டகம் நிற்கும். அவ்வளவு ஒட்டகத்திலேயும் செல்வங்கள் கிடையாது. செல்வங்களை பூட்டி வைத்திருக்கக்கூடிய சாவிகள், அதை சுமப்பதற்கு ஒரு பெரிய ஜமாத் இருக்கும் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிப்பான். அதை பார்த்தவர்களிலே சிலர்கள் சொன்னார்கள், காரூனுக்கு என்ன காசு பணங்களை அல்லாஹ் கொடுத்தானோ அது எனக்கு வேண்டும் என்பதாக சொன்னார்கள்.
சிலர்களுடைய வார்த்தை அது. சிலர்கள் அந்த காரூனுடைய சொத்தை பார்த்து ஆசைப்படவில்லை, அவனுடைய ஹசானாக்களை பார்த்து ஆசைப்படவில்லை. ரெண்டு வகையான மனிதர்கள் காரூனை பார்த்து ஆசைக்கிறார்கள். சிலர் காரூனுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள். இல்லை, இது வேண்டாம், அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய சவாபு தான் வேண்டும். அல்லாஹ் சொல்வான், ரெண்டு வகையான மனிதர்களையும் சொல்வான். காலல்லதீன யுரீதுனல் ஹயாத்தத் துன்யா யா லைத்த லனா மிஸ்லமா ஊதிய காரூனு. காலல்லதீன யுரீதுனல் ஹயாத்தத் துன்யா, உலக வாழ்க்கை தான் கதி என்பதாக யார் வாழ்ந்தார்களோ, யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஆசைப்பட்டது காரூனுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து வேண்டும் என்பதாக. யுரீதுனல் ஹயாத்தத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையை ஆசைப்பவர்கள் இப்படித்தான் யோசிப்பார்கள். இந்த உலக வாழ்க்கை தான் கதி என்பதாக உள்ளவர்கள். ஒரு மனிதர் தன்னை விட பொருளாதாரத்தில் அதிகமாக இருந்தால் அவரை போல நாமும் சம்பாதிக்க வேண்டும், அவருக்கு கிடைக்கப்பட்ட பொருளாதாரம் எனக்கும் கிடைக்க வேண்டும் என்பதாக யோசிப்பார்கள். இது ஒரு ஜமாத். அதே நேரத்திலே ஆகிரத்தை யோசிப்பவர்கள், வகால் அல்லதீன ஊத்துல் இல்ம், மார்க்க நாணம் கொடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் சொல்வார்கள், வைலக்கும் சவாபுல்லாஹி ஹைர், இதெல்லாம் நாசத்தை உண்டு பண்ணக்கூடியது, இந்த சொத்து சுகங்கள் ஒரு காலம் நன்மையை தராது, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய சவாப் இருக்கிறது, நல்ல காரியங்களை செய்து நன்மைகளை சேர்க்கிறோமே அந்த சவாபு தான் நிரந்தரமானது என்பதாக சிலர்கள் சொன்னார்கள். நம்மிலேயும் அப்படித்தான். ஒரு செல்வந்தரை பார்த்து நானும் செல்வந்தராக வேண்டும் என்பதாக நினைப்பவர்கள் நிறைய நபர்கள். இல்லை இல்லை, அந்த சொத்தெல்லாம் வேண்டாம், நான் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கு அடிபணிந்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நிறைய சவாபுகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லக்கூடியவர்களும் உண்டு. அல்லாஹ் இந்த உதாரணத்தை குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறார். நம்முடைய ஆசைகள் எப்படி இருக்க வேண்டும்? உலக ஆசையாக இருக்கக்கூடாது, ஆகிரத்து சம்பந்தமான ஆசையாக இருக்க வேண்டும். ஆகிரத்து சம்பந்தமான ஆசையில் அது ஒரு காலம் அழியாது. உலகம் சம்பந்தமான ஆசைகள் அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது அழிந்துவிடும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அப்படித்தான். பெரிய கட்டடங்களை கட்ட வேண்டும் என்ற எண்ணம் எந்த சஹாபிக்கும் வந்தது கிடையாது. மாடி வீடுகளை கட்ட வேண்டும் என்பதாக எண்ணம் எந்த சஹாபிக்கும் வந்தது கிடையாது. அல்லாஹ் எதை கொடுத்தானோ அல்ஹம்துலில்லாஹ் இருந்தார்கள் செல்வந்த சஹாபாக்கள். ஆசைப்பட்டு அவர்களுக்கு செல்வங்கள் வரவில்லை, அல்லாஹ்வாக கொடுத்தான், அல்ஹம்துலில்லாஹ். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு, பெரும் பெரும் சஹாபாக்கள், செல்வந்தர்கள். ஆசைப்பட்டு அவர்கள் சம்பாதிக்கவில்லை, அல்லாஹுவாக கொடுக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக ஏற்றுக்கொண்டார்கள். பொருளாதாரத்தை அவர்கள் ஆசைப்படவில்லை. அதே நேரத்தில் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஏதாவது ஆகிரத்துக்கு, மௌத்துக்கு பிறகு ஏதாவது நன்மை கிடைக்காதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அடக்கம் செய்கிறார். கபரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அடக்கம் செய்கிறார்கள். அடக்கம் செய்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அம்சைத்து ராதியன் அன்ஹு ஃபர்லா அன்ஹு. அல்லாஹும்ம இன்னி அம்சைத்து ராதியன் அன்ஹு ஃபர்லா அன்ஹு. யா அல்லாஹ், இந்த தோழரை நான் கபரிலே அடக்கம் செய்து விட்டேன், இவரை நான் பொருந்தி கொண்டேன். சஹாபியை அடக்கம் செய்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அல்லாஹ் இந்த தோழரை நான் பொருந்தி கொண்டேன். அடக்கம் செய்ததற்கு பிறகு சொன்னார்கள், நீயும் பொருந்து கொள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த மையத்தாக நான் இருந்திருக்க கூடாதா என்பதாக ஆசைப்பட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தமும் இந்த மையத்துக்கு கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய பொருத்தமும் இந்த மையத்துக்கு கிடைக்கிறது. ரெண்டு பேருடைய லாபம் பொருத்தமும் கிடைக்கப்பட்ட ஒரு மையத்தாக அந்த தோழர் ஆகிவிட்டார். அந்த நேரத்தில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த மையத்தாக நான் இருந்திருக்க கூடாதா என்பதாக ஆசைப்பட்டேன். சஹாபாக்களுடைய ஆசை, எப்படியாவது ஆகிரத்து சிறந்த விட வேண்டும், அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும், அது மையத்தானதற்கு பிறகுதான் என்று சொன்னால் அந்த மையத்தாக நான் இருந்திருக்க வேண்டுமே என்பதாக சஹாபா பெருமக்கள் ஆசைப்படுவார்கள். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 70,000 நபர்கள் நாளை மறுமை நாளிலே எந்த கேள்வியும் இருக்காது, எந்த விசாரணையும் இருக்காது. 70,000 மனிதர்கள் கேள்வி கணக்கு இல்லாமலேயே சொர்க்கத்துக்கு போவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மனிதர்கள் யார்? இப்படி எல்லாம் இருப்பார்கள், ஓதி பார்க்க மாட்டார்கள். ஒரு சோதனை வந்தால் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். ஒரு நோய் வந்தால் யாரிடத்திலுமே ஓதி பார்ப்பது தப்பல்ல. அந்த ஓதி பார்ப்பதை விட முழுமையாக அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஓதி பார்ப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு, மசாலா அதுதான். ஆனால் அப்படியும் கூட நான் ஓதி பார்க்க மாட்டேன், அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைப்பேன். அந்த வகையில் அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை வைப்பேன் என்பதாக என்ன சோதனை வந்தாலும் அல்லாஹ்வின் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து வாழ்ந்த அந்த நல்லடியார்கள் 70,000 நபர்களுக்கு நாளை மறுமை நாளிலே எந்த விசாரணையும் இருக்காது. அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு கேள்வி கணக்கே கிடையாது, நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது ஒரு சஹாபி எழுந்திருத்தார்கள், உக்காஷா என்பவர்கள். யா ரசூலல்லாஹ், அந்த 70,000-த்திலே நானும் ஆகுவதற்கு துஆ செய்யுங்கள். என்ன ஆசை பாருங்கள். ஒரு நல்ல விஷயத்தை கேட்கும் பொழுது நானும் அந்த மனிதராக ஆக வேண்டும், நானும் அது போன்று ஆக வேண்டும், அந்த நல்ல சாலிஹீன்களைப் போல என்னுடைய பிள்ளைகளும் ஆக வேண்டும், அந்த நல்ல ஹுஃபால்களைப் போல என்னுடைய பிள்ளைகளும் ஹாஃபிலாக ஆக வேண்டும், அவர்களைப் போல என்னுடைய பிள்ளைகளும் ஆலிமாக வேண்டும், இது போன்ற தரமான பிள்ளைகளாக என்னுடைய வம்சத்தார்கள் ஆக வேண்டும், குடும்பத்தார்கள் ஆக வேண்டும் என்ற எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், ஆசைகள், அது நிச்சயம் நடக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்கு தருகிறார்கள். அந்த உக்காஷா என்ற சஹாபி கேட்டார்கள், உதுஉல்லாஹ ஐ யஜஅலனி மின்ஹும் யா ரசூலல்லாஹ், அந்த 70,000 நானும் ஒரு மனிதராக இருக்க வேண்டும் என்பதாக எனக்கு துஆ செய்யுங்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி ஐ யஜஅலனி மின்ஹும், அவர்களில் நின்றும் நான் ஆகுவதற்கு எனக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அன்த மின்ஹும், அந்த 70,000 நீங்களும் இருக்கிறீர்கள் என்பதாக உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்ன பொழுது இன்னொரு சஹாபி வேகமாக எழுந்திருத்தார்கள், யா ரசூலல்லாஹ், நானும் அதில் ஆகுவதற்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபக உக்காஷா, உக்காஷா உங்களை முந்திவிட்டார்கள். யார் முதலாவதாக கேட்டார்களோ அவர்களுக்கு என்னுடைய துஆ என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உலகத்தை கேட்கக்கூடாது, அது நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான். நாம் கஷ்டப்படுவோம் என்று சொன்னால் ஏதோ முன்பின் இருக்கலாம். உலக வாழ்க்கையிலே ஏதாவது முன்பின், சிலர்களுக்கு அல்லாஹ் கோடியை கொடுப்பான், சிலர்களுக்கு லட்சங்களை கொடுப்பான், சிலர்களுக்கு ஆயிரங்களை கொடுப்பான். ஆனால் அல்லாஹ் வீணடிக்க மாட்டான். அதே நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் எந்த நேரத்தில் துஆ கபூல் ஆகுமோ அது போன்ற நேரங்கள், எந்த இடங்களிலே துஆ கபூல் ஆகுமோ அது போன்ற நேரங்களிலே உயர்ந்த விஷயங்களே அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஒரு சஹாபி இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உது செய்வதற்கு தண்ணீர் எடுத்து கொடுப்பார்கள். தஹஜ்ஜுடைய நேரம், ஃபர்லான நேரங்கள், எப்பொழுதும் கூடயே இருப்பார்கள். அந்த சஹாபி உது செய்யும் பொழுதெல்லாம் தண்ணீரை எடுத்து கொடுக்கும் பொழுது, ஹித்மத்து செய்யும் பொழுது, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தோழரே, என்ன வேண்டும் இதற்கு பகரமாக? எனக்கு எப்பொழுதும் ஹித்மத்து செய்து கொண்டே இருக்கிறீர்கள், பணிவிடை செய்து கொண்டே இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதாக அந்த தோழரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது, இது போன்ற ஒரு கேள்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்திலே கேட்டால் என்ன கேட்போம்? யோசித்து பாருங்கள். யார் யாருடைய சிந்தனை எப்படி இருக்கிறதோ அப்படிதான் கேட்போம். நம்மிலே உலக சிந்தனை இருந்தால் உலகம் சார்ந்த விஷயத்தை கேட்டிருப்போம். அந்த சஹாபி சொன்னார்கள், நன்கு யோசியுங்கள், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்திலே உங்களோடு இருக்க வேண்டும்.
சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அந்தஸ்து என்ன? எந்த மனிதருக்கும் கொடுக்காத ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். ஒரு கடைநிலை முஃமினுடைய அந்தஸ்து கீழானதாக, கடைசியானதாக இருக்கும். கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு முஃமினாக இருக்கக்கூடியவர்கள் இது நடக்குமா நடக்காதா என்பதாக யோசிக்கவில்லை. உயர்ந்த விஷயத்தை கேட்கிறார்கள். அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்திலே உங்களோடு நான் இருக்க வேண்டும். இருக்க முடியுமா? நிச்சயமாக கேட்டால் இருக்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தால் நிச்சயமாக இருக்க முடியும். நபி போய்விட்டார்கள், நபிக்கு பின்னால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக கேளுங்கள், சுன்னத்தை பின்பற்றியவர்களாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் கொடுப்பானா என்பதாக சந்தேகிக்க கூடாது. நம்முடைய ஆசை பெரியதாக இருக்க வேண்டும், அழியாததாக இருக்க வேண்டும், ஏக்கத்தோடு கேட்க வேண்டும், நிச்சயம் நடக்கும். அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே உங்களோடு இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை எனக்காக வேண்டி கேளுங்கள் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். நிச்சயம் அந்த சஹாபி நபியோடு அந்த சொர்க்கத்திலே நிச்சயமாக இருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த உலகத்திலே விளையாட்டாக பேசக்கூடிய சில விஷயங்களும் இந்த உலகத்திலே நடக்கும். தவறுதலாக பேசிவிடக்கூடாது. நான் பலர்களை பார்த்திருக்கிறேன். சிலர்கள் இப்படியே சொல்லுவார்கள், என்னுடைய குடும்பத்தில் உள்ள எல்லோரும் ஹாஃபில் ஆக வேண்டும். அந்த குடும்பத்தை பார்த்திருக்கிறேன், எல்லோரும் ஹாஃபில்கள், ஆலிமுகள். சிலர்கள் இப்படி சொல்லுவார்கள், ஒரு பையனையாவது ஹாஃபில் ஆக்க வேண்டும் என்பதாக. அந்த குடும்பத்தையும் பார்த்திருக்கிறேன், ஒரு பையன் மட்டும்தான் ஹாஃபிலாக இருப்பார். ஹாஃபிலாக உருவாக்கினீர்கள் என்று சொன்னால், ஆலிமாக உருவாக்கினீர்கள் என்று சொன்னால், இதெல்லாம் அழியாது பெருமக்களே. மா இந்தக்கும் என்பது வமா இந்தல்லாஹி பாக். உலகத்தை கேட்டால் அது அழியும், மறுமையை கேட்டால் அழியாது. உலகம் என்பது நம்மளிடத்தில் இருக்கக்கூடியது, மறுமை என்பது அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடியது. துஆவிலே அதிகமாக அல்லாஹ்விடத்தில் ஆசைக்க வேண்டியது அழியாததை ஆசையுங்கள், அழியாததை கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் நமக்கு எதை நினைக்க வேண்டும், எதை கேட்க வேண்டும் என்பதை கற்றுத் தருகிறார்கள். வல்ல அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழும் பொழுதே அல்லாஹ்விடத்தில் அழியாத ஆகிரத்துக்கு உண்டானதை கேட்டு பெறக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல